ஆகஸ்ட் பத்து பூம்புகாரில் பாமக வன்னியர் சங்க மகளிர் மாநாடு. மருத்துவர் ஐயா அழைக்கிறார். மகளிர் பேரினமே வாரீர். பாக்கம் சக்திவேல், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர்.
எம்ஜிஆர் குறித்து விசிக தலைவர் திருமாவளவன் கூறிய கருத்துக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிலடி தந்திருந்த நிலையில், எம்ஜிஆரை அவமதிக்கும் நோக்கம் தனக்கு இல்லை என திருமாவளவன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
எம்ஜிஆர் முன்வைத்த அரசியல் எது என்று கேட்டால் கருணாநிதி எதிர்ப்பு என்பதுதான் முதலிலே வரிசைப்படுத்துகிற போது எழுத வேண்டியிருக்கும். வேற என்ன கொள்கைகளை பேசினார் என்பதெல்லாம் பின்னால் தான் வரும். சமூக நீதியை பேசினார் என்று பத்தாவது இடத்திலே பதினோராவது இடத்திலே தான் எழுத வேண்டியிருக்கும். முதலில் அவருடைய கொள்கை என்னவாக இருந்தது? கருணாநிதி எதிர்ப்பு. அந்த எதிர்ப்பிலேயே கட்டமைக்க பெற்ற ஒரு இயக்கம் தான் அதிமுக என்கிற ஒரு இயக்கம். அவர்கள் சினிமா மூலம் ஒரு கரிஷ்மா, ஒரு பாப்புலாரிட்டி, ஒரு ஈர்ப்பு, மக்களிடையே மிகச்சிறந்த அரசியல் தலைவர்கள் என்கிற அடிப்படையிலே அவர்களுக்கு பின்னால் தலைவர்கள் திரண்டார்கள் என்பதை விட மிகச்சிறந்த கதாநாயகர், மிகச்சிறந்த கதாநாயகி என்கிற அடிப்படையில் தான் அவர்களின் பின்னால் மக்கள் திரண்டார்கள். ஆனால் அவர்கள் அதை வைத்து தக்க வைக்க முடியவில்லை. கருணாநிதி எதிர்ப்பு என்பதை மையப்படுத்தியே அவர்களின் வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொண்டார்கள்.
எங்க எம்ஜிஆர் பேசுறதுக்குள்ள அவருக்கு வேணும், யார் யாரா எப்படி பேசணும்னு தெரியும். நான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தெய்வமாக எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களை இவர் விமர்சனம் செய்தா அரசியல்ல காணாம போயிடுவார். எல்லாம் ஒற்றுமையா நாங்க செயல்படுறோம். சில பேருக்கு பொறுக்கல, எரிச்சல், அவர் நினைத்தது நடக்கல, அதனுடைய வெறுப்பினுடைய வெளிப்பாடுதான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கக்கிக் கொண்டிருக்கிறார்.
எம்ஜிஆர் அவர்கள் மீது எனக்கு மிகுந்த மதிப்பு உண்டு. ஜெயலலிதா அம்மையார் மீதும் அதீதமான மதிப்புண்டு. அவர்களை பலமுறை நான் மனம் திறந்து பாராட்டி இருக்கிறேன். தமிழ்நாட்டு அரசியல் எப்படி கலைஞரை மையப்படுத்தி அவருக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு அரசியலாக மாறியது என்று அவருடைய நினைவேந்தல் நிகழ்வில் பேசினேன். அவ்வளவுதான். எம்ஜிஆர் அவர்களை அவமதிக்கும் நோக்கம் என்னிடத்தில் இல்லை.
ஆகஸ்ட் பத்து பூம்புகாரில் பாமக வன்னியர் சங்க மகளிர் மாநாடு. மருத்துவர் ஐயா அழைக்கிறார். மகளிர் பேரினமே வாரீர். பாக்கம் சக்திவேல், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர்.